கல்வி தேடி பள்ளி நீ செல்லணும் எழுந்திடு கண்ணே. காலையில் சோம்பலை நீக்கி கலகலப்பாய் புறப்படு கண்ணே. கல்வி தேடி பள்ளி. துள்ளியே பள்ளிக்கு சென்று நீ தேடணும் கல்வியை நன்று. துள்ளியே பள்ளிக்கு சென்று நீ தேடணும் கல்வியை நன்று. உள்ளத்தில் தேக்கிடு ஆசை நற்கல்வியால் தேறணும் என்று. கல்வி தேடி பள்ளி நீ செல்லணும் எழுந்திடு கண்ணே. காலையில் சோம்பலை நீக்கி கலகலப்பாய் புறப்படு கண்ணே. கல்வி தேடி பள்ளி. கற்ற உன் கல்வி எந்நாளும் உன்னை உற்ற தோழனாய் காக்கும். கற்ற உன் கல்வி எந்நாளும் உன்னை உற்ற தோழனாய் காக்கும். மற்றோர்க்கும் உன் கல்வி மலையென நற்பயனை சேர்க்கும். கல்வி தேடி பள்ளி. உந்தனின் பெற்றோர் உனக்கு தரும் உயர்நிலை செல்வம் கல்வி. உந்தனின் பெற்றோர் உனக்கு தரும் உயர்நிலை செல்வம் கல்வி. சிந்தாமல் சிதறாமல் கண்ணே நீ சேர்த்து காத்திடு அள்ளி. கல்வி தேடி பள்ளி. பொன்பொருளோடு உன் பெற்றோர் புகழ் சிறக்கின்றார்கள் என்று. பொன்பொருளோடு உன் பெற்றோர் புகழ் சிறக்கின்றார்கள் என்று. மண் மீது கல்வியை நீயும் மறந்திட வேண்டாமே என்றும். கல்வி தேடி பள்ளி. அரசினர் கல்வி யார்க்கும் பொது உடைமை இங்கே கேளு. அரசினர் கல்வி யார்க்கும் பொது உடைமை இங்கே கேளு. முறையாய் கல்வியில் நீயும் முயன்றே வெற்றியை தேடு. கல்வி தேடி பள்ளி.
பள்ளியில் ஆசிரியர்க்கு நீ பணிவாய் நடந்திடும் போது, பள்ளியில் ஆசிரியர்க்கு நீ பணிவாய் நடந்திடும் போது, நற்கல்வி உனதடி சேரும், நற்பிரஜையாய் உன்னை ஆக்கும். கல்வி தேடி பள்ளி நீ செல்லணும் எழுந்திடு கண்ணே. காலையில் சோம்பலை நீக்கி கலகலப்பாய் புறப்படு கண்ணே. கல்வி தேடி பள்ளி.